அனைவருக்கும் வணக்கம். இது Irai Darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல அற்புதமான ஆலயத்தோட வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று ஒரு மேலும் அதிசிறப்பு வாய்ந்த ஆலயத்தின் வரலாற்றையும் சிறப்பு அம்சத்தையும் பார்க்க இருக்கிறோம். இன்று நாம் தரிசிக்கக்கூடிய இந்த திருக்கோவிலானது ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றான சிலப்பதிகார நூல் காலத்தோடு தொடர்புடைய கோவில் இந்த கோவில். ஸோ நம்ம இதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம் இந்த கோவில் எவ்வளோ பழமை வாய்ந்த சிறப்புமிக்க திருக்கோவில் அப்படின்னு. அதே போல் இந்த திருக்கோவில் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஏழு நாளும் திறந்திருக்காது. வாரத்தில் ரெண்டு நாட்கள், திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமையில மட்டுமே திறந்திருக்கும். அதற்கான காரணங்கள் அப்புறம் இந்த ஆலயத்தோடைய வரலாறு இது எல்லாமே நம்ம இந்த பதிவில் முழுமையாக பார்க்க இருக்கிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு முழுமையாக பாருங்கள். இந்த ஆலயத்தோடைய முகவரியை இந்த பதிவோட நிறைவில் சொல்கிறேன். நாம் இந்த திருக்கோவிலுக்கு அருகாமையில் வந்தவுடன் முதல்ல நம்ம கண்ணில் பார்த்து அந்த கோவிலோடைய ஆர்ச்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய இந்த தீர்த்த குளம். இந்த தீர்த்த குளம் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு பிரம்மாண்ட தீர்த்த குளமாக இருக்கு. அதே நேரத்தில் ரொம்ப தூய்மையாக பராமரிக்கிறாங்க இந்த தீர்த்த குளத்தை. அதுக்கே நம்ம இந்த ஊர் மக்களுக்கும் இந்த ஆலய நிர்வாகத்துக்கும் நம்ம பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா பல கோவிலில் பார்த்தீங்கன்னா தீர்த்த குளத்தை முறையாக பராமரிக்கலை அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில் இந்த கோவிலை ரொம்ப அழகாக க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க தீர்த்த குளத்தை. தீர்த்த குளத்துக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆலயத்தோட நுழைவு மண்டபம் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா முன் மண்டபம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம் இல்லை, கருவறை கோபுரம் தான் இருக்குது. அதாவது கருவறை விமானம் தான் இருக்குது, ராஜகோபுரம் இல்லை, அந்த நுழைவு மண்டபம் தான் இருக்கு. கருவறை விமானத்தோடைய வேலைப்பாடெலாம் ரொம்ப சிறப்பாகவே பண்ணியிருக்காங்க. பார்க்க ரொம்ப ரம்மியமாகவே காட்சி தருது கருவறை விமானம். என்னோட சேர்ந்து நீங்களும் இந்த ஆலயத்தில் இருக்கிற அம்பால தரிசனம் பண்ணுங்க. அப்படி தரிசனம் பண்ணும் இந்த அதி அற்புதமான வேலையை பயன்படுத்தி இந்த கோவிலை பற்றின ஒரு சில விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆலயத்தின் வரலாறு. சிலப்பதிகார நாயகி அப்படின்னு போற்றப்படக்கூடிய கண்ணகி மதுரையை எரித்த பின் மன அமைதி கொள்ளாமல் இத்தலம் வந்து அமைதி வேண்டி நிற்கிறாங்க. அவங்க வந்த காலம், அதாவது கண்ணகி வந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தின் பிரதான தெய்வமாக இருந்தவங்க செல்லியம்மன். அந்த செல்லி அம்மனிடம் கண்ணகி மன அமைதி வேண்டி பிரார்த்தனை பண்றாங்க. ஆனால் செல்லி அம்மனால கண்ணகிக்கு அவங்களுடைய குறையை நிவர்த்தி பண்ண முடியல. ஏன்னா செல்லி அம்மனை ஒரு மந்திரவாதி வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறான், மாந்திரிக முறைப்படி கட்டுப்படுத்தி வச்சிருக்கான். மந்திரவாதி தன் கட்டுப்பாட்டில் இருக்கும் செல்லி அம்மனை நற்செயலுக்கு பயன்படுத்தாமல் தீய செயலுக்கு பயன்படுத்தி வரான். வெகு காலமாக இதை தான் அவன் ஃபாலோ பண்ணிட்டு வரான். இப்படி இருக்கிறதுனால அவங்களால கண்ணகிக்கு உதவி பண்ண முடியல, நற்செயல் எதுவும் செய்ய முடியல. இந்த மாதிரி சமயத்தில் தான் மதுரையில் இருக்கக்கூடிய காளியம்மன், கண்ணகி பார்த்தீங்கன்னா மதுரையை எரிச்சிட்டு தான் இங்கே வராங்க. ஆனால் அந்த கண்ணகி கற்புக்கரசி அவங்க மேலே ஒரு நியாயம் இருக்குது அப்படின்றதுனால மதுரையில் இருக்கக்கூடிய காளியம்மன் வந்து கண்ணகிக்கு உதவி பண்ண இந்த ஆலயத்துக்கு வராங்க. madurakaliamman இந்த ஆலயத்துக்கு வந்து இந்த ஆலயத்தின் பிரதான தெய்வமாக இருக்கக்கூடிய செல்லியம்மன்ட்ட இன்று ஒரு நாள் இரவு தங்கறதுக்கு இடம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியே madurakaliamman வந்த நாள் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை இரவு வந்து இங்கே தங்கறதுக்கு அனுமதி கேட்குறாங்க. அப்போ செல்லியம்மன் சொல்கிறாங்க, என்னால் உங்களுக்கு உதவி பண்ண முடியாது, என்ன ஒரு மந்திரவாதி தன் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கான், அதனால எனக்கு உங்களுக்கு அனுமதி கொடுக்கறதுக்கு கூட எனக்கு ரைட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க. அப்புறம் madurakaliamman செல்லியம்மனுக்கு உதவி பண்ணி அந்த மந்திரவாதியை அழிச்சிடுறாங்க. ஆக்சுவலாக இந்த கோவிலுக்கு madurakaliamman வர்றதுக்கு காரணம் கண்ணகிக்கு உதவி செய்ய. ஆனால் வந்த இடத்துல அவங்க செல்லியம்மனுக்கும் உதவி செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாகிறாங்க. இப்படி செல்லியம்மனுக்கு உதவி செஞ்சு செல்லியம்மனை மந்திரவாதிகிட்ட இருந்து விடுவிச்சதுனால செல்லியம்மன் பார்த்தீங்கன்னா மதுரகாளி அம்மன்ட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க. அம்மா, நீங்க தான் இன்னுமே இந்த ஆலயத்துல கருவறை தெய்வமாக இருந்து வரும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்க வேண்டும், அவங்களுடைய குறையை தீர்க்க வேண்டும் அப்படின்னு ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க. மதுரகாளி அம்மனும் இதுக்கு சம்மதிச்சு அவங்க இங்கேயே தங்கியிருந்து அருள் பாலிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அம்பாள் தான் கருணை உள்ளம் கொண்டவர் இல்லையா? அவங்கள்ட்ட ஒரு விஷயம் கேட்டா அவங்க மறுத்தா பேசிட போறாங்க. அதுவும் பக்தர்களுக்கு வரும் தேடி வரும் பக்தர்களுக்கு அருள் புரியணும் அப்படின்னும் போது அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமாச்சு. அதனால மதுரகாளி அம்மனும் இங்கே தங்கி இருந்து அருள் புரியுறாங்க. மதுரகாளி அம்மன் இங்க தங்கிட்டாங்க. அப்போ இந்த ஆலயத்துல பிரதான தெய்வமா இருந்த செல்லியம்மன் என்ன ஆனாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லைங்களா? இந்த ஆலயத்தின் பிரதான தெய்வமா இருந்த செல்லியம்மன் இந்த ஆலயத்துக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய பெரியசாமி மலைக்கு சென்று அங்க அவங்க ஆலயத்துல தங்கி அருள் பாலிக்கிறாங்க. செல்லியம்மன் என்னதான் இந்த ஆலயத்தை விட்டுட்டு பெரியசாமி மலைக்கு போயிட்டாலும் அவங்களுக்கு இந்த கோவில்ல முதல் மரியாதை வழங்கப்படுது. அதுவும் அவங்க கேட்டுக்கிட்டதுனால அவங்களுக்கு இந்த கோவில்ல முதல் மரியாதை வழங்கப்படுது. அதாவது தீபாரதனை காட்டும் போது கூட முதல்ல பெரியசாமி மலை இருக்கக்கூடிய அந்த திசையை நோக்கி தீபாரதனை காட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த ஆலயத்தின் கருவறையில இருக்கக்கூடிய மதுரகாளி அம்மனுக்கு தீபாரதனை காட்டுறாங்க. மதுரகாளி அம்மன் முதல் முதல்ல இந்த ஆலயத்துக்கு வந்தது வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால இந்த ஆலயம் வெள்ளிக்கிழமையில திறந்திருக்கு. அவங்களுக்கு முதல் பூஜை திங்கக்கிழமை அன்று நடைபெற்றதுனால திங்கக்கிழமையும் இந்த கோவில் திறந்திருக்கு. ஆக வாரத்துல ரெண்டு நாட்கள் மட்டும் இந்த கோவில் திறந்திருக்கு. இந்த ரெண்டு நாட்களை தவிர மற்ற நாட்கள்ல, மற்ற விசேஷ நாட்கள்ல இந்த கோவில் திறக்கிறாங்க. அதுக்கான விவரம் எப்பப்பெல்லாம் இந்த கோவில் திறக்கிறாங்க, இந்த பன்னிரெண்டு மாதத்துல என்னென்ன மாதிரியான சிறப்பு பூஜைக்காக இந்த கோவில் திறக்கிறாங்க, இந்த திங்கள் மற்றும் வெள்ளியை தவிர்த்து மற்ற வார நாட்கள்ல திறக்கிறாங்க அப்படின்றத இந்த போர்டில் ரொம்ப கிளியராக கொடுத்துருக்காங்க. அது போக இந்த ஆலயத்தோடைய அர்ச்சகர் கைபேசி எண்ணும் அந்த போர்டில் மேலே இருக்கு. ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கூட நீங்கள் அவர்கிட்ட கால் பண்ணி கேட்டுக்கலாம். அப்புறம் இந்த ஆலயத்துக்கு வரும் பக்தர்களின் பெரும்பாலானோருடைய பிரதான வேண்டுதல் பார்த்தீங்கன்னா கல்யாண வரம், குழந்தை வரம், அப்புறம் உடல் உபாதைகள், உடல் தீராத நோய், இந்த உபாதைகள்லாம் போகணும். வாழ்க்கையில் இருக்கிற சிக்கல், அப்புறம் இந்த சொத்து வழக்கில் இருக்கிற சிக்கல், இதெல்லாம் சரியாகணும். அப்புறம் வியாபாரம் வந்து நல்லா சீராக இருக்கணும், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்லாம் அகலணும் அப்படின்னு இந்த மாதிரியான ஒரு சில கோரிக்கைகளை முன் வச்சு இந்த ஆலயத்துக்கு நிறைய பக்தர்கள் வராங்க. அவங்க அத்தனை பேருடைய கோரிக்கையும் நிறைவேற்றி அவங்க மன துயரத்தை போக்கி இந்த ஆலயத்தில் இருக்கும் அன்னை மதுரக்காளி பார்த்தீங்கன்னா அருள் புரியுறாங்க. பக்தர்கள் தங்களுடைய கோரிக்கை வேண்டுதல் நிறைவேறியவுடன் இந்த அன்னைக்கு நேர்த்தி கடனாக பார்த்தீங்கன்னா மாவிளக்கு ஏற்றி பூஜை பண்ணுறாங்க. கருவறையில் மாவிளக்கு பூஜை ரொம்ப இந்த கோவிலில் சிறப்பு வாய்ந்தது, விசேஷமானது அப்படின்னு சொல்லலாம். இந்த சிறப்புமிக்க திருக்கோவில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் பெரம்பலூர் மாவட்டத்தில் சிறுவாச்சூர் என்னும் ஊரில் அமைஞ்சிருக்கு. siruvachur madurakaliamman அப்படின்னு நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணீங்கன்னா இந்த கோவிலை பற்றின முழு விவரத்தை தெரிஞ்சுக்கலாம். இந்த திருக்கோயில் பார்த்தீங்கன்னா பெரம்பலூர்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. அதனால் பெரம்பலூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த கோவிலுக்கு பஸ் வசதி உண்டு, ஆட்டோ வசதியும் உண்டு. இந்த திருக்கோவிலுக்கு அருகாமையில் இருக்க ஊர் பார்த்தீங்கன்னா நாட்டார்மங்கலம், செட்டிக்குளம். இந்த ஊர்லேயும் ஒரு சில சிறப்புமிக்க ஆலயங்கள் இருக்குது. அந்த ஆலயத்தை பற்றின சிறப்பு அம்சங்களும் கண்டிப்பாக உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இன்னும் அந்த ஆலயத்தெல்லாம் போயிட்டு தரிசிக்கிற பாக்கியம் கிடைக்கல. அப்படி தரிசிக்கிற பாக்கியம் கிடைக்கும் போது உங்கள் கூட நிச்சயம் ஷேர் பண்ணுறேன். இந்த சிறப்புமிக்க ஆலய பதிவு நிறைவாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது Irai darisanam யூடியூப் சேனல். நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் ஒரு அற்புதமான ஆலய பதிவோடு மிக விரைவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.